அனைவருக்கும் எனது தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். தைத்திருநாள் உழவர் திருநாள் என்றும் பசுக்களை வணங்குகின்ற பட்டிப்பொங்கல் மறுநாள் நடக்கின்ற ஒரு தினம். எங்களுடைய இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது எங்களுடைய மூதாதையருடைய வாசகம். அதற்கமைய எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு புத்துணர்ச்சி, புதிய வழி தோன்ற வேண்டும், சிக்கல்கள் எல்லாம் களைந்து நல்ல எதிர்காலம் வர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் இறைவனை வழிபடுவோம், சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துவோம். ஆனால் இந்த உழவு தொழில் என்பது எங்களுடைய மூதாதையருடைய தொழில். தொன்று தொட்டு நம்மவர்கள் தமிழர்கள் விவசாயிகளாகவே இருந்து வந்தோம். ஆனால் இன்று அந்த உழவு தொழில் மிகவும் அருகிக் கொண்டே வருகின்றது. இது உண்மையிலேயே வேதனைக்கொரு விடயம். இந்த நல்ல நாளிலே நாங்கள் ஒரு திட சங்கற்பம் எடுக்க வேண்டும். எம்மத்தியிலே உழவு தொழிலை நாங்கள் மேம்படுத்த வேண்டும். அதாவது எங்களுக்கு பத்து ஏக்கர் நிலத்தில் வயல் செய்ய முடியாவிட்டாலும் வீடுகளில் வீட்டுத் தோட்டம் வைப்பது, வாழை மரம் நடுப்ப நடுவது, ஒரு பசுமாடு வைப்பது போன்ற வைத்திருப்பது போன்ற காரியங்களை செய்து, குறிப்பாக எங்களுடைய இளைய தலைமுறையினர்கள் இயற்கையோடு ஒன்றி வாழ்கின்ற ஒரு பண்பாட்டினை நாங்கள் உருவாக்கி கொடுக்க வேண்டும். முன்பெல்லாம் எங்களிடம் தண்ணீர் வசதி இருக்கவில்லை, கிணறுகளில் தான் தண்ணியை பாவித்தோம். வீடுகளிலே சாப்பிட்டு விட்டு கை கழுவுற இடத்தில் கூட ஒரு தேசிக்காய் மரம், ஒரு மாதுளை மரத்தை நடுவோம். காரணம், அந்த தண்ணி வீணாக போய்விடக்கூடாது என்பதற்காக. ஆனால் இன்று மோட்டார் வசதிகள் வந்து குளியலறை எவ்வளவோ நீர் விரயமாகிக் கொண்டிருக்கின்றது. வீடுகளில் பயன்தரு பழ மரங்களை நாங்கள் நடுவதில்லை, ப விலங்குகளை வளர்ப்பதில்லை. இந்த நிலைமை மாற வேண்டும். ஒவ்வொருவரும் இந்த தைப்பொங்கல் தினத்திலே ஒரு திட சங்கற்பம் எடுத்து நாங்கள் வீடுகளிலே மரங்களை நட வேண்டும், ப பசு வளர்க்க வேண்டும். யாழ்ப்பாணத்து மாமுனிவர் சிவயோக சுவாமிகள் கூட சொன்னார், வீட்டுக்கு ஒரு பசு வளர்க்க வேண்டும் என்று சொல்லி. காரணம், ஒரு பசு மாடு இருந்தால் வீட்டிலே அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு பொறுப்புணர்ச்சி வரும். குறிப்பாக இளைய தலைமுறையினர் புல்லு பிடுங்கி போட வேண்டும், தவிடு வைக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு கடமையாக இருப்பார். மேலை தேசத்தில் கூட பெட்ஸ் என்று சொல்லுவார்கள், செல்ல பிராணிகளை பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுப்பார்கள் பொறுப்புணர்ச்சியை ஏற்படுத்துவதற்காக. ஆண்டாண்டு காலமாக நம் மக்கள் செய்து வந்த இந்த அரிய பட்டிப்பொங்கல் என்பது எங்கள் வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி பசு, எங்கள் குடும்பத்தில் ஒரு வாயில்லாத பிராணி, அவர்களை நாங்கள் பராமரிக்க வேண்டும் என்பதற்காக.
எனவே இன்றைய தைப்பொங்கல் செய்தியாக நாங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்வு, நல்ல எதிர்காலம் வர வேண்டும் என்று வழிபட்டு வாழ்த்துவதோடு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சின்ன சின்ன விதத்தில் நாங்கள் மேம்படுத்தி கொள்ள வேண்டும். வீட்டுத் தோட்டம், பழமரங்கள் நடுவதன் மூலம் எமது சூழலை மதித்து நாங்கள் நடக்க வேண்டும் என்று கூறி எல்லோருக்கும் எனது அன்பையும் வாழ்த்துக்களையும் கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.